இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போகிறாரு. நம் இல்லங்களுக்கு வர போகிறாரு. மகளே மகனே கலங்காத, மனம் உடஞ்சி போகாத, நான் இருக்க உன் கூட தான் இருக்கேன், தைரியமாக இருன்னு சொல்கிறது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் விசுவாசம் ஆண்டவருக்கு வேண்டும். இன்றைய நாளில் கொடுக்கப்பட்ட அழகான வார்த்தை பாடுங்க. உங்கள் விசுவாசம் ஆண்டவருக்கு வேண்டும். தேவன் உங்களுக்காக யாவற்றையும் செய்வார் என்று நம்பி நீங்கள் பூரண விசுவாசத்துடன் அவரது சமூகத்துடன் வந்திருக்கின்றீர்களா? இன்றெல்லாம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி இதுதான். முழு மனசோட ஆண்டவர் ஏற்றுக்கிட்டு அவர் தான் எனக்கு வேணும், அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்களா? அவர் தான் என் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தகப்பனாக இருக்க போகின்றார், எனக்கு நீங்கள் தான் ஏசப்பான்னு சொல்லி முழு மனசோடு வந்திருக்கின்றீர்களா? ஆகவே தேவன் உங்கள் மேல் பிரியமாக இருக்கின்றார். முழு மனசோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் சரி, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பயணிக்க தயாராக இருக்கின்றார். மகளே மகனே கலங்காத, மனமுடைஞ்சி போகாத. இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்ட துன்பங்கள் துயரங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. எவ்வளோ வலி வேதனைகள் பார்த்துருப்போம்ல, இந்த காணொலியில் பார்த்துருப்போம். ஏசப்பாவை சிலுவையில் அறைக்கின்ற அந்த தருணத்தை, அந்த வீடியோஸை பார்க்கும்போதே நமக்கெல்லாம் இந்த வலியெல்லாம் தாங்க முடியுமா? அந்த சிலுவை பாரத்தை நம்ம சுமக்க முடியுமா? முள் கிரீடத்தை நம்மளால் தலையில் போட்டுக்க முடியுமா? கையில் ஆணி அடிப்பாங்களே, அந்த ஆணி அடிக்கும் போது எப்படி இருக்கும்ல, நமக்கு லைட்டாக சின்ன ஒரு குண்டு ஊசி குத்துனாலே ஐயோ அப்படின்னு சொல்லி துடிக்கிறோம். அவருக்கு இவ்வளோ துன்பங்கள், இவ்வளோவான வலிகள், யாருக்காக? எல்லாம் எல்லாம் நமக்காக. எனக்காக நீங்கள் யாரும் அழாதீங்க, எனக்காக நீங்கள் அழ தேவையில்லை, உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் அழுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருல. இன்றைய நாளில் தேவைகள் அதிகமாகிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்க்குறதெல்லாம் அழகாக இருக்குது, எனக்கு எல்லாமே வேணும்ல, எனக்கு பிடிச்சிருக்குல்ல, இதை வாங்கிடணும்ல, எப்படியாச்சும் அம்மா அடம் பிடிச்சி கேட்டுடணும்ல. சமீபத்தில் ஒரு விஷயம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பையன் ஆசையாக பைக் கேட்டிருக்கான், சூப்பர் பைக் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கான். வாங்கி ரெண்டே நாளில் வண்டியும் காலி, பையனும் காலி, என்னடா இது அப்படின்னு சொல்லி. ஸோ ஆசைப்பட்டு கேட்குறாங்களேன்னு சொல்லி நிதானம் வாழ்க்கையில் இல்லைல்ல, சம ஸ்பீடாக போகணும், வாழ்க்கையை முடிச்சிக்கணும்ல, என்னடா வாழ்க்கை இதெல்லாம். ஸோ தவறான பாதையை நோக்கி ஈஸியாக போகிறதுக்கான வழி நிறைய இருக்குல்ல. ட்ரை பண்ண மச்சி, ஒன்றும் இல்லை, லைட்டாக சாப்பிட்டு பாரு, செம்மையாக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லி ஆரம்பிக்கிற தப்பான பழக்க வழக்கங்கள் கடைசி வரைக்கும் போயிட்டுருக்குல்ல. விட முடியல பிரதர்னால, விட்டனா கையெல்லாம் நடுங்குது, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, எனக்கு அது குடிச்சா தான், எனக்கு அந்த விஷயம் பண்ணாதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கா மாதிரி இருக்குன்னு சொல்லி நமக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்களாம். வேணா பிரதர், இது தப்பான விஷயம் பண்ணாதீங்க, குடும்பத்தை பாருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இந்த அட்வைஸ் பண்ணுறவங்க பார்த்தாலே ஓடிடுவாங்கல்ல, நீ எல்லாம் அட்வைஸ் பண்ண வந்துட்டியா அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைய நாளில் வாழ்க்கையில் மனமாற்றம் இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவருடைய விசுவாசம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும்.
அவரும் நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க தயாராக இருக்க போகின்றார். அதனால் தப்பான விஷயத்தில் நீங்கள் கற்றுருந்தாலும் சரி, தப்பான விஷயத்துக்கு நீங்கள் அடிமையாக இருந்தாலும் சரி, வெளியே வந்துருங்க. குடும்பத்தை பாருங்கள். உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிட்டாலே போதுங்க. எந்த வித விஷயம் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலே நீங்கள் வாழ்க்கை செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைய நாள் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்வார் என்று நம்பி நீங்கள் பூர்ண விசுவாசத்தோடு அவரது சமூகத்திற்குள் வந்திருக்கின்றீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குற கேள்வி இதுதான். ஆமாம் பிரதர், கண்டிப்பாக என்னை ஏசப்பா எல்லாமே செய்யணும், அவருக்காகவே நான் என்னை அர்ப்பணிக்க போகிறேன். இன்னைக்கு எத்தனையோ பேர் அவருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கின்றாங்க, பார்த்துருப்பீங்க. நீங்களும் ஜெபிக்கணும். நமக்காக மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க ஒவ்வொரு மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். நம் தேவைகள் அதிகமாகிட்டே இருக்குது. இன்றைக்கி விலைவாசி உயர்வு, அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நமக்கே எப்படி இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. நம்ம பசங்க காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னு தெரியலல்ல. ஸோ இப்போவே நம்ம என்ன பண்ணோம், கஷ்டப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கஷ்டப்பண்ணோங்க. எதுவுமே ஈஸியாக வாழ்க்கையில் கிடச்சிடாதுல்ல. உட்காந்துட்டு எல்லாமே கிடைக்குமா? இல்லை. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கைக்காக அவர் மரித்தார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவை முறையில் ஏற்றப்பட்டார். கையில் ஆணி அடித்தாங்க. எவ்வளோ கொடுமைகள்லாம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. எதற்காக எதுனா நம்ம பாவத்தின் வழியில் போனதால் தான் அவரை பரவாயில்ல, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். மக்கள் இனத்தை நீங்கள் சந்தோஷப்படுத்தணும். தப்பான வழியில் தப்பான விஷயத்தை நோக்கி தப்பான விஷயங்களை மற்றவங்களை இது பண்ணி யாரையும் நீங்கள் காயப்படுத்தாதீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருங்க, பிறரையும் சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிற விஷயம் இதுதான். உன்னை நீ எப்படி நேசிக்கிறியோ அடுத்தவனை நேசிக்க நீ பழகு, அவ்வளோதான். உனக்கு நீ என்ன பண்ணிக்கிறியோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் பண்ணு அப்படின்னு சொல்கிற. இருக்கிறத ஷேர் பண்ணுங்கள், மனம் விட்டு பேசுங்க, அன்போடு இருங்க, அவ்வளோதான். நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க. தப்பான விஷயங்கள் கற்றுட்டு இருந்தாலும் அதுலேருந்து விடுதலை நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்க போகின்றார். உங்களுக்கு யாவற்றையும் செய்ய தயாராக இருக்கின்றார். இன்றைய நாள் ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, எங்களுடைய பாவங்கள், வியாதிகள், சாபங்களுக்கு ஒரே பலியாக உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசப்பா. அவரால் நாங்கள் எல்லா உபத்திரங்களிலிருந்து மீட்கப்பட்டு உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடிந்தது ராஜா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி எப்பொழுதும் உமக்கு பிரியமாய் நடக்கும்படி அனுதினமும் விசுவாசத்தில் வளர்ந்திருக்கும் உம்மையே சார்ந்திருக்கவும் உம்முடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்று ஜெபிக்கின்றனப்பா. ஒருபோதும் உம்முடைய மகத்துவத்தை நாங்கள் சந்திக்காமல் இருக்க போவதில்லை. நிச்சயமான உன் மகத்துவமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கின்ற ராஜா, எங்களை பார்த்துக்கோங்கப்பா. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய ஆசீர்வாதங்களையும் நீர் தரக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் மென்மையடைய போவதற்கு நன்றி ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஏசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எந்தவித நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான உடல்நலத்தை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறானவரே. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, உற்றார் உறவினர், சொந்த பந்தம், நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கேட்கிறானவரே.
உம்முடைய எங்களுக்கு நிறைய தேவை ஆண்டவரே. உமக்கு முன்பாக கண்ணீரும் கவலையும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்கள் பார்த்துக்கோங்க ஏசப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் நிச்சயமாக தரப்போவதுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.